ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, ஆதி பராசக்தி உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் வாக்கின் மீது நம்பிக்கை இருக்கும் என் பிள்ளைகள் என் வாக்கிற்காக காத்திருப்பாய் என்பது எனக்கு தெரியும். என் வாக்கு உன் செவிகளில் விழ வேண்டும். என் வாக்கு உன் வீட்டில் எதிரொலிக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் இருக்கும் தீய சக்திகள் உன்னை விட்டு விலக வேண்டும். நீ அழிய வேண்டும் என்று எதிர்பார்த்திருக்கும் நாசக்காரனுக்கு நாசத்தை கொடுக்க வேண்டும். நீ அழிந்து போவதை பார்க்க வேண்டும் என்று காத்திருக்கும் துரோகிகளுக்கு மிக பெரிய ஒரு பாடத்தை கற்பிக்க வேண்டும் என்று உன் ஆதி பராசக்தி காத்திருக்கிறேன் கண்மணியே. அன்பு பிள்ளையே, வழிகளை அனுபவித்துக் கொண்டிருக்கும் உனக்குத்தான் அந்த வழியின் வேதனை தெரியும். உன் அருகில் இருப்பவர்களுக்கு உன் வழி தெரியாது. நான் ஏன் இதை சொல்கிறேன் என்றால், உன் வாழ்க்கைக்கு திருப்பங்கள் வேண்டும் என்றால் நீ உன் மனதினில் யோசித்து எடுக்கும் முடிவுதான் உனக்கு பயனுள்ளதாக இருக்கும். உன் வாழ்க்கைக்கு வேண்டிய முடிவை உன் அருகில் இருப்பவனிடம் கேட்டால் அவனுக்கு தெரியுமா உனக்கு வலிப்பது? அவன் தேவையற்ற முடிவைத்தான் உனக்கு கொடுப்பான். எதை எதை நீ நம்பிக்கொண்டிருக்கிறாயோ அதையெல்லாம் நம்பாதே என்று கூறுவான். எதில் எல்லாம் உனக்கு விடிவு காலம் கிடைக்குமோ அதை தடுக்க என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வான். உன் வாழ்க்கைக்கு உண்டான முடிவை நீ எடு என்றுதான் எப்போதும் நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். ஆனால் நீ இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு விடுகிறாய் என் வாக்கை. அன்பு பிள்ளையே, தொடர்ந்து உன்னை தேடி நான் ஏன் வருகிறேன்? என்னை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் எத்தனையோ பிள்ளைகளை விட்டுவிட்டு உனக்கு என் வாக்கை கொடுக்க வேண்டும் என்று நான் ஏன் வருகிறேன்? என் எண்ணத்தை புரிந்து கொள்ள முடியாத என் பிள்ளையிடம் மீண்டும் மீண்டும் தேடி நான் எதற்காக வருகிறேன்? நேரத்தையும் காலத்தையும் நிமிடத்தையும் வாழ்க்கையையும் தவிர்த்து கொண்டிருக்கும் உன்னை நான் ஏன் தேடி வர வேண்டும்? எனக்கு ஏதாவது அவசியம் இருக்கிறதா? இல்லை உன்னால் ஏதாவது எனக்கு நடக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடா வருகிறேன்? சொல், யோசி, நல்ல முடிவெடு. அடுத்தவனிடம் சென்று உன் முடிவை தேடாதே, உன் முடிவை நீ எடு. அந்த முடிவுதான் உன் வாழ்க்கையின் ஆரம்பமாக இருக்கும். நான் சொல்வதை எப்போது நீ கேட்கிறாயோ அப்போது உன் வாழ்க்கையில் விளக்கம் ஏற்படும்.
அடுத்தவனின் முடிவை கேட்டுக்கொண்டே இருந்தால் இருளுக்குள் முடங்கி கிடக்க வேண்டியதுதான். இன்று மட்டுமல்ல, என்றும் வெளிச்சத்தை நீ பார்க்க முடியாது என்பது உண்மையாகிவிடும். என் வாழ்க்கையின் வெளிச்சம் எங்கே? தொலைந்து போன என் மகிழ்ச்சி எங்கே? என் குடும்பத்தின் காணாமல் போன வளர்ச்சி எங்கே? என் குடும்பத்தில் தொலைந்து போன நிம்மதி எங்கே? என் குடும்பத்தில் இருந்த ஆரோக்கியம் எங்கே? என் குடும்பத்தில் இருந்த உறவுகளின் அன்பு எங்கே? இதையெல்லாம் தேடிக்கொண்டிருக்கிறாய். தேடிக்கொண்டே இருந்தால் தேடிக்கொண்டே இருக்க வேண்டியதுதான். எதுவுமே கையில் கிடைக்காத போதுதான் தேடி தேடி அலைவாய். உன் கையில் தேடி வந்தால் அதன் அருமை உனக்கு தெரியாமல் உதாசீனம் செய்வாய். அப்படித்தான் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. என்ன செய்ய முடியும்? என்ன செய்வேன்? என் தீவினைகளை எங்கு சென்று ஒழிப்பேன்? என் செய்வினையை எங்கு சென்று கழிப்பேன்? என் கர்மாவை நான் எப்படி தீர்ப்பேன்? என் விதியை எப்படி நான் மாற்றி எழுதுவேன்? தொலைந்த என் வாழ்க்கையை நான் எப்படி தேடுவேன் என்று எங்கெங்கோ தேடினாய். ஆனால் இன்று உன்னுடைய காரியங்கள் அனைத்தும் தெரிந்த உன் ஆதி பராசக்தி உனக்காக செய்த 48 நாள் பூஜையில் வைத்த ஆதிபராசக்தி எந்திரம், கண்திருஷ்டி எந்திரம், அஷ்டலட்சுமி எந்திரம், 108 மூலிகைகள் கலந்த சாம்பராணி என்று உன் மொத்தத்தில் வாழ்க்கையில் மூடியிருக்கும் அத்தனை கிரகங்களையும் அழிப்பதற்காக நானே உன்னை தேடி எடுத்து வந்தால் உன் வாசல் தேடி வருகிறது என்ற ஒரே காரணத்திற்காக எத்தனை ஒரு அலட்சியம் காட்டுகிறாய். உன் ஆதி பராசக்தியின் மனம் எத்தனை வேதனைப்படுகிறது என்பது உனக்கு புரியவில்லையா? உனக்காகத்தானே நான் அதை எடுத்து வருகிறேன். அதை எடுத்து வந்து நீ பூஜை செய்யும் நேரம் உன் வாழ்க்கையில் மிக பெரிய ஒரு மாற்றம், மிக பெரிய ஒரு வெற்றி காத்திருக்கிறது என்பதால் அதை வைத்து காத்திருக்கிறேனே, உன் மனம் இறங்கவில்லையா? என் அன்பு பிள்ளையே, இதை பற்றி நான் இனிமேல் உன்னிடம் பேச மாட்டேன். இதை பெற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறாயா? இல்லை, உனக்கு முன்னால் நின்று உன் அழிவை பார்த்து கொண்டிருப்பவனுக்கு உன் கையால் சென்று இனிப்பை வழங்கி உன் வாழ்க்கையை நாசம் செய்ய போகிறாயா என்ற முடிவு உன் கையில் இருக்கிறது. உன் முடிவை இப்போது உன் கையில் இந்த ஆதி பராசக்தி கொடுத்து விட்டேன். இனி உன் முடிவுதான் எல்லாம்.
தங்கமே, உன் முடிவை உன் கையில் கொடுத்தாலும் உன்னை விட்டு எங்கும் போக மனமில்லாத இந்த ஆதி பராசக்தி உன்னை தேடி தேடித்தான் வருவேன். மனமிருந்தால் வாங்கி இதை பூஜை செய்து உன் வாழ்க்கையை மேம்படுத்தி உன் கர்மாவை அழித்து உன் செய்வினையை அழித்து உன் வறுமையை அழித்து உன் உறவுகளை காப்பாற்றி உன் அருகில் வைத்து நிம்மதியாக கஞ்சியேனும் கொடுத்து நீ வாழ வேண்டும். தங்கமே, எதிர்மறை சக்திகளை அழித்து விடு உன் கையால். உன் ஆதி பராசக்தி காத்திருக்கிறேன் தங்கமே. உன் கையில் இருக்கும் காணிக்கையை என் கையில் ஒப்படைத்து இந்த ஆதி பராசக்தியை சந்தோஷப்படுத்தி என் யந்திரத்தையும் பெற்றுக்கொள். ஓம் சக்தி. நன்றி.